கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஆதியாகமம் 31ஆம் அதிகாரம் அதன் 3ஆம் வசனம். கர்த்தர் யாக்கோபை நோக்கி, உன் பிதாக்களுடைய தேசத்திற்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் நீ திரும்பி போ, நான் உன்னோடே கூட இருப்பேன் என்றார். பாருங்க, இந்த வார்த்தையின் முதல் பகுதியை நேற்றைய தினத்தின் வெள்ளை போல நிகழ்ச்சியில தியானித்தோம். அதாவது கர்த்தர் யாக்கோபை நோக்கி, யாக்கோபு, பதான் அராம் என்கிற இடத்திலிருந்து உன் தகப்பன் தேசமாகிய எப்ரோனுக்கு போ என்று சொல்லி கர்த்தர் யாக்கோபை அழைத்து கொண்டு போகிறதை நீங்க பார்க்க முடியும். ஸோ நேற்றைய தினத்தில் வாசித்தோம், பதான் அராமிலிருந்து எப்ரோனுக்கு போவது என்றால் சமவெளியான ஒரு பிளெயினான கம்ஃபர்டபுளான இந்த உலக வாழ்க்கையிலிருந்து ஹெப்ரோன் என்கிற மலை தேசம், பிதாவின் வீடாகிய அந்த பரலோக தேசத்தை நோக்கி நம்ம புறப்பட்டாக வேண்டும் என்று சொல்லி வாசித்தோம். இப்போது கற்றுக்கொண்டோம். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பிதாவின் தேசத்திற்கு, இந்த தகப்பன் வீட்டுக்கு போவது எப்படி? ஸோ எந்த மாதிரி பாதையை தெரிந்து கொண்டு நம்ம போகணும். யாக்கோபு பதான் அராமில் இருந்து தன் தகப்பன் வீடாகிய எப்ரோனுக்கு போய் சேரும் வழியில ஒரு 3 அனுபவங்கள் யாக்கோபுக்கு உண்டாகிறது. அந்த 3 அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையிலையும் உண்டாக வேண்டும். அதுதான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். கர்த்தருக்கு சித்தமானால் அந்த முதல் அனுபவத்தை இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். பாருங்க, இந்த பிதாவின் தேசம் எது? எப்ரோன் அப்படின்னு பார்த்தோம். அது மலை தேசம். உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். ஆதியாகமம் 35ஆம் அதிகாரத்தினுடைய 27ஆம் வசனம். பின்பு யாக்கோபு அர்பாவின் ஊராகிய மம்ரேக்கு தன் தகப்பனாகிய ஈசாக்கினிடத்தில் வந்தான். அது ஆபிரகாமும் ஈசாக்கும் தங்கியிருந்த எபிரோன் என்னும் ஊர். பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? யாக்கோபு கடைசியில தன் தகப்பன் வீடாகிய எபிரோனுக்கு வந்து சேர்ந்துட்டார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ நீங்களும் நானும் கூட பதான் அராமிலிருந்து புறப்பட்டாயிற்று. இந்த உலக வாழ்க்கையை விட்டு பரலோக வாழ்க்கை தான் தேவைன்னு தீர்மானம் பண்ணி புறப்பட்டுட்டோம். இப்போ யாக்கோபுக்கு உண்டான அந்த 3 அனுபவங்களும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உண்டாயிருக்கிறதா என்பதை நம்ம பார்க்க வேண்டும். கரெக்டுங்களா? பாருங்க, இப்போ இந்த எப்ரோனை யாக்கோபு போய் சுதந்திரித்து கொண்டது போல நீங்களும் நானும் எப்ரோனை சுதந்திரிக்க வேண்டும் என்றால் நமக்குள்ள முதலாவது ஒரு குவாலிட்டி தேவை. அது என்ன? ஒரு குணாதிசயம் தேவை. அது என்ன? உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. யோசுவா 14ஆம் அதிகாரத்தினுடைய 14ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது. காலேப் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் இந்நாள் மட்டும் இருக்கிறபடி எபிரோன் அவனுக்கு சுதந்திரமாயிற்று. பாருங்க, உங்களுக்கும் எனக்கும் இந்த எபிரோன், இந்த மலை தேசம், இந்த பிதாவின் வீடு, பரலோக ராஜ்யம் சுதந்திரமாக மாற வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்யணும் தெரியுங்களா? உத்தமமாய் நம்ம இருக்கணும். தேவனை உண்மையாய் பின்பற்றுகிற, தொடருகிற, தேவனை தொழுது கொள்ளுகிற ஒரு அனுபவம், உத்தம தன்மை நம்ம வாழ்க்கையில இருக்கணும். பாருங்க, அப்ப எப்படி உத்தமமாய் நடந்து கொள்வது, அது எப்படி உத்தமமாய் நடந்து கொள்வது, எப்படி எப்ரோனை சுதந்திரிப்பது என்பதை பார்க்க தான் இந்த மூன்று காரியங்களை நம்ம தியானிக்க இருக்கிறோம். ஸோ முதலாவது காரியம் என்ன அப்படின்னா, யாக்கோபு பதான் அராமிலிருந்து எப்ரோனுக்கு போகும் வழியில அவருக்கு ஏற்பட்ட முதல் அனுபவம் கீலேயாத்தின் அனுபவம். இந்த கீலேயாத்தின் அனுபவத்தை நீங்க எங்க வாசிக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆதியாகமம் 31ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்திலிருந்து அந்த அதிகாரம் முடிய 55ஆம் வசனம் வரை நீங்க வாசித்து பார்த்தீங்க அப்படின்னா, கீலேயாத் என்று அந்த இடத்திற்கு எப்படி பேர் உண்டாச்சு, அந்த இடத்துல என்ன சம்பவங்கள் நடந்தது என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறதை நீங்கள் வாசிக்க முடியும். அது ஒரு நீண்ட பகுதி, நான் உங்களுக்கு அதை ஒரு சம்மரி மாதிரி சொல்ல விரும்புகிறேன். பார்த்தீங்கன்னா, கர்த்தர் இப்போ யாக்கோபு கிட்ட சொல்லிட்டாரு, நீ புறப்படு யாக்கோபு, நான் உன் கூட இருக்கேன், உனக்கு பதான் அராமேனா எப்ரோனுக்கு போன்னு சொல்லி. இப்போ யாக்கோபு லாபான் வீட்டில் இல்லாத சமயத்தில் அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, தன் மனைவியும் மனைவிகளையும் தன்னுடைய எல்லா சொத்துக்களையும் எடுத்துக்கொண்டு யாக்கோபு புறப்பட்டு போகிறதை நீங்கள் பார்க்க முடியும். இப்போ லாபானுக்கு இந்த தகவல் தெரிய வந்ததும் லாபான் என்ன பண்ணுகிறார்னா, அவரும் தன் ஆட்களோடு கூட யாக்கோபுக்கு எதிராக புறப்படுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இப்போது யாக்கோபு எங்கே தங்கியிருக்கிறார் அப்படின்னா, கீலேயாத் என்கிற இடத்துல தங்கியிருக்கிறார். அதாவது இந்த ஆதியாகமம் 31ஆம் அதிகாரத்தின் 41ஆம் வசனம் இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்பதாக வரைக்கும் அந்த இடத்திற்கு கீலேயாத் என்கிற பேர் கிடையாது. பின்னாட்கள்ல தான், அதாவது இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் அந்த இடத்துக்கு கீலேயாத் என்கிற பேரே கொடுக்கப்படுகிறது. அப்போ ஏன் கீலேயாத்துன்னு முன்கூட்டியே எழுதி வைத்திருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆதியாகமம், யாத்திராகமம் இந்த முதல் 5 புத்தகங்களையும் எழுதினவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மோசே எழுதினார். இப்போ மோசே யாத்திராகம புத்தகத்தை தான் முதல்ல எழுதினார். அதன் பின்பு தான் ஆண்டவரால் உணர்த்தப்பட்டு ஆதியாகமத்தை எழுதுகிறார். ஸோ மோசேயின் காலத்துல அந்த இடத்துக்கு கீலேயாத்துன்னு தானே பேரு, அதனால மோசே வந்து கீலேயாத்துன்னு சொல்லி முன்கூட்டியே அங்கே பதிவு செய்கிறதை பார்க்கிறோம். மற்றபடி கீலேயாத் என்கிற பேர் இப்பொழுதுதான் இந்த சம்பவத்துல தான் அந்த இடத்துக்கு கொடுக்கப்பட போகிறது. ஸோ இப்போ யாக்கோபு கையில குழந்தைங்க, சின்ன பிள்ளைங்க, ஆடு மாடுங்க, கறவை ஆடுங்க, நிறைய மிருக ஜீவன்கள் எல்லாரையும் வச்சிருக்கிறதுனால ரொம்ப ஸ்பீடாக யாக்கோபால பிரயாணம் பண்ண முடியாது. ஆங்காங்கே தங்கி ரெஸ்ட் எடுத்து தான் யாக்கோபு போகணும், கரெக்டுங்களா? இப்போ யாக்கோபு என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த கீலேயாத் என்கிறதான அந்த இடத்துல வந்து யாக்கோபும் அவங்களுடைய மந்தையும் கூடாரமும் பிள்ளைகள் எல்லாரும் தங்கி இருக்கிறாங்க.
இப்போ இந்த யாக்கோபை பின் தொடர்ந்து வந்த லாபான் கிட்டத்தட்ட யாக்கோபை ரீச் பண்ணிட்டார். லாபான் யாருன்னா யாக்கோபுக்கு மாமனார், சரிங்களா? கிட்டத்தட்ட யாக்கோபை ரீச் பண்ணிட்டார். இப்போ ஒரு நைட்டு தான், இன்னைக்கு இந்த நைட்டு முடிஞ்சு மறுநாள் காலையில விடியும் பொழுது இந்த லாபான் போய் யாக்கோபை மீட் பண்ணி யாக்கோபுக்கு தீமை செய்து அந்த பிள்ளைங்களை எல்லாம் ரிட்டர்ன் கூப்பிட்டுட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோபத்தோட லாபான் புறப்பட்டு வந்திருக்கிறார். ஆனா என்ன நடக்குது அப்படின்னா, அன்று இரவு கர்த்தர் யாக்கோபுக்காக வழக்காடுகிறதை நீங்க பார்க்க முடியும். கர்த்தர் லாபானுக்கு இரவுல அந்த சொப்பனத்துல தரிசனமாகி கர்த்தர் சொல்லுகிறார், நீ யாக்கோபு கிட்ட நன்மையை தவிர தீமை எதுவும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையா இரு அப்படின்னு சொல்லி, நான் தான் அவனை கூட்டு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். பாருங்க, கர்த்தர் சொல்லி யாக்கோபு புறப்பட்டு வந்ததுனால இப்போ யாக்கோபுக்கு ஒரு பிரச்சனைன்னும் பொழுது கர்த்தர் வந்து அதை டீல் பண்ணுகிறதை நீங்க பார்க்க முடியும். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில சொல்றேன் பாருங்க, இந்த பதான் அராமை விட்டு நீங்க வெளியே வரத்துக்கான ரீசனும் அந்த எப்ரோனை நோக்கி நீங்க பயணம் பண்றதுக்கான ரீசனும் கர்த்தர் தானங்க. கர்த்தர் தானே உங்களை பார்த்து சொன்னார், இந்த ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நேராக நீ புறப்பட்டு வா, ஒரு பரிசுத்த ஜீவியத்துக்கு நேராக நீ புறப்பட்டு வான்னு கர்த்தர் தானே உங்களை பார்த்து சொன்னார். இந்த பிரயாணத்துல நஷ்டம் வருகிறதை போல, ஆபத்து வருகிறதை போல, பிரச்சனைகள் வருகிறதை போல, என்ன காரியம் இருந்தாலும் சரி, கர்த்தர் சொன்னாரானால் உங்களை காக்கும்படி கர்த்தர் உங்களோடவே கூட இருக்கிறார். பாருங்க, நமக்கு இந்த வருஷம் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்த வசனம் என்ன? கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருக்கும் பொழுது நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? பாருங்க, இங்க கர்த்தர் யாக்கோபின் பட்சமாக நின்று லாபானை கடிந்து கொள்ளுகிறதை நீங்க பார்க்க முடியும். ஆகையால் யாக்கோபுக்கு தீமை செய்யும்படி வந்த லாபான் இப்பொழுது என்ன பண்றார் அப்படின்னா, அந்த மறுநாள் காலமே விடியும் பொழுது மிகப்பெரிய சண்டை போடணும், மிகப்பெரிய ஒரு தீமையை செய்து விட வேண்டும் என்று வந்த லாபானுக்கு இப்போ அந்த தீமையை செய்ய முடியல. இப்போ லாபான் என்ன பண்றாருன்னா கொஞ்சம் அமைதியாகவே பேசுறாரு. ஏன்பா யாக்கோபு, இப்படி திருட்டவா நீ புறப்பட்டு வரணுமா? நீ வந்து என்கிட்ட சொல்லிட்டே வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி யாக்கோபு சொல்றாரு, உன்கிட்ட சொன்னா நீ எங்கே விட போற, நான் அதனால தான் பயந்து தனியாக வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி. கடைசியில் லாபான் சொல்றாரு, சில காரியங்கள், என் விக்கிரகத்தெல்லாம் நீ ஏன் கொண்டு வந்த அப்படின்னு கேட்குறாரு. யாக்கோபுக்கு தெரியாது. யாக்கோபுக்கு தெரியாம யாக்கோபின் ரெண்டாம் மனைவியாகிய ராஹேல் அந்த விக்கிரகங்களை எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த காரியங்கள்லாம் இருக்கட்டும், நான் இந்த மெயினாக இந்த கீலேயாத்தை மாத்திரம் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இப்போது லாபான் வந்து சரி ஓகே, என் பிள்ளைங்களுக்கு நான் முத்தமிட்டுட்டு நான் கடந்து புறப்பட்டு போக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, லாபான் பிள்ளைங்களுக்கெல்லாம் முத்தமிட்டுட்டு புறப்படும் பொழுது இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு உடன்படிக்கை செய்து கொள்ளுகிறாங்க. அது என்ன உடன்படிக்கை அப்படின்னா, அந்த இடத்துல சில கற்களை எடுத்து குவியலாக அவங்க குவிக்கிறாங்க. கற்குவியல், ஓகேவா? அந்த கற்குவியல் எதற்காக குவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா சாட்சி. எதற்கான சாட்சி? பாரு லாபான், இந்த இடத்துல நம்ம ரெண்டு பேரும் ஒரு உடன்படிக்கை பண்ணிக்கிட்டோம். என்ன உடன்படிக்கை? இனிமே இந்த கற்குவியலை தாண்டி நீ என்கிட்ட வரக்கூடாது, நான் உன்கிட்ட வரமாட்டேன். இனிமே உன்னுடைய அந்த பழைய அடிமைத்தன வாழ்க்கை எனக்கு வேண்டாம், என் வாழ்க்கையை சேதப்படுத்தும்படி நீயும் என்கிட்ட வராத அப்படின்றதுக்கான சாட்சி தான் அந்த கற்குவியல். அப்போ கீலேயாத் அப்படின்னு சொல்லி யாக்கோபு அந்த இடத்துக்கு பேர் வைக்கிறார். கீலேயாத் அப்படின்னா என்ன அர்த்தம்? சாட்சிக்காக குவிக்கப்பட்ட கற்குவியல் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? அப்போது இந்த கற்குவியல் அங்கே சேர்க்கப்பட்டு அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டுச்சு பார்த்தீங்களா? ஆகையால தான் அந்த இடத்திற்கு கீலேயாத் என்கிற பெயர் கொடுக்கப்பட்டதை பார்க்கிறோம். உடனே லாபான் சொல்கிறாரு, சரி ஓகே, இனி இந்த கல்லை தாண்டி இந்த கற்குவியலை தாண்டி நான் வரமாட்டேன். ஆனால் என் கண்ணுக்கு மறைவாக என் பெண்களை நீ கூப்பிட்டு போகிற, என் பொண்ணுங்களுக்கு ஏதாவது பிரச்சனையோ ஆபத்து வந்துச்சுன்னா, இல்லை அவங்களை நீ கொடுமைப்படுத்தினா, இல்லை நீ வேறு திருமணம் செய்து கொண்டா அதை கர்த்தரே இருந்து நடுவில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கர்த்தரை சாட்சியாக அங்கே வைத்து அந்த கற்குவியலையெல்லாம் சாட்சியாக வைத்து அந்த லாபான் அங்கே பேசுகிறதுனால அந்த இடத்துக்கு மிஸ்பா அப்படின்னு சொல்லி பேர் கொடுக்கப்பட்டதை நீங்கள் பார்க்க முடியும். பாருங்கள், உங்களுக்காக வாசிக்கிறேன். இந்த ரெண்டு வருஷத்தையும் வாசிக்கிறேன் பாருங்கள். ஆதியாகமம் 31:48. இந்த குவியல் இன்று எனக்கும் உனக்கும் சாட்சி என்று லாபான் சொல்லபடியால் அதன் பேர் கலேயாத் எனப்பட்டது. அந்த கலேயாத் தான் கீலேயாத், ஓகேங்களா? அடுத்து 49 வாசிக்கிறேன் பாருங்க. 49, 50. அல்லாமலும் அவன், நாம் ஒருவரை ஒருவர் விட்டு மறைந்த பின் நீ என் குமாரத்திகளை துயரப்படுத்தி அவர்களை அல்லாமல் வேறே ஸ்திரீகளை விவாகம் பண்ணினாயானால் கர்த்தர் எனக்கும் உனக்கும் நடு நின்று கண்காணிக்க கடவர். அதாவது கர்த்தர் நின்று கண்காணிக்கட்டும் அப்படின்னா கர்த்தர் நின்று வாட்ச் பண்ணட்டும் அப்படின்னு சொல்றாரு. ஆகையால் இங்கே பாருங்களேன், 50ஆம் வசனம், நம்முடனே ஒருவரும் இல்லை, பார் தேவனே எனக்கும் உனக்கும் சாட்சி என்று சொன்னபடியால் அது மிஸ்பா என்று பெயர் பெற்றது. அதாவது மிஸ்பானா வாட்ச் டவர் அப்படின்னு அர்த்தம். கண்காணிக்கிறாங்க இல்லையா, அப்படி அந்த அந்த அர்த்தம். இப்போ யார் கண்காணிக்க போகிறது? கர்த்தரே கண்காணிக்கட்டும்னு சொல்லி கர்த்தரை சாட்சியாய் வைத்து அந்த கற்குவியலை சாட்சியாக வைத்து அந்த இடத்துல அஃபீஷியலா லாபானும் யாக்கோபும் பிரிகிறதை பார்க்க முடியும். கிட்டத்தட்ட 20 வருஷம் லாபானுக்கும் யாக்கோபுக்கும் இருந்த உறவு பிரிக்கப்பட்டு எந்த சம்பந்தமும் இல்லாமல் விடுதலையாகி யாக்கோபு புறப்படுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த அஃபிஷியல் பிரிவு ஏற்படலை அப்படின்னா என்னைக்கா இருந்தாலும் இந்த லாபான் நிமித்தம் இந்த யாக்கோபுக்கு ஆபத்து வரக்கூடும். யாக்கோபு கீலேயாத்தை தாண்டி இன்னும் எவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணாலும் யாக்கோபுக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்திருக்கும். லாபான் வந்துடுவானோ, லாபான் தேடி வந்துடுவானோ, எனக்கு பிரச்சனை பண்ணிடுவானோன்னு ஒரு பயத்தோடவே யாக்கோபு வாழ்ந்திருக்கணும். ஆனால் இந்த அஃபிஷியல் பிரிவு, சட்டப்பூர்வமான பிரிவு ஒரு அவங்களுக்குள்ள உண்டானதுனால யாக்கோபுக்கு அதன் பின்பு லாபானை குறித்த பயம் இல்லாமற் போனதை நீங்க பார்க்க முடியும். அப்போ யாக்கோபுக்கு இந்த அனுபவம் உண்டாச்சு இல்லையா? அதே போல உங்க வாழ்க்கையிலையும் என்னுடைய வாழ்க்கையிலையும் இந்த கீலேயாத்தின் அனுபவம் உண்டாக வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு ஆண்டவர் நம்முடனே கூட பேசி கொண்டிருக்கிறார். அது என்ன கீலேயாத்தின் அனுபவம்? நம்ம வாழ்க்கைக்கு எப்படி இதெல்லாம் பொருந்தும்? நம்ம ஒன்றும் லாபான் கிட்ட இல்லையே அப்படி நீங்க கேட்டீங்கன்னா, யாக்கோபு சட்டப்பூர்வமாக உடன்படிக்கை செய்து லாபானை விட்டு பிரிந்தார். என்ன சொன்னார்னா, இனிமே மீண்டும் பதான் அராம் பக்கம் நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணி அந்த உடன்படிக்கை செய்கிறார். அதே தான் நாமும் செய்யணும். அதாவது இனிமே மீண்டும் இந்த உலகத்தின் பக்கம், நான் செய்து கொண்டிருந்த இந்த பழைய பழக்க வழக்கங்களின் பக்கம், இந்த பாவ வாழ்க்கையின் பக்கம், ரொம்ப கம்ஃபர்டபுளாக உலகத்தின் நன்மைகள் தான் எனக்கு தேவைன்னு ஓடிக்கொண்டதுனே, அந்த பக்கத்தில் இனிமே நான் திரும்பவே மாட்டேன் அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுத்து சட்டப்பூர்வமாக அதற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை தெரியப்படுத்துவது தான் கீலேயாத்தின் அனுபவம். எப்படி சட்டப்பூர்வமாக தெரியப்படுத்துவது? நாமும் போய் கொஞ்சம் கற்களை எடுத்து அடுக்கலாமா? அப்படி அல்ல. தேவன் நமக்கு சட்டப்பூர்வமாக, அதாவது பரலோக ராஜ்யத்தின் சட்டப்படி ஒரு உடன்படிக்கையை வைத்திருக்கிறார். அதுதான் நாம் தேவனோடும் தேவன் நம்மோடும் செய்கிறதான ஞானஸ்நான உடன்படிக்கை. இந்த ஞானஸ்நானத்தை நம்ம எடுக்கும் பொழுது நம்ம தண்ணீரில் அப்படி நம்மளை மூழ்க வைத்து நம்மளை என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஜீவனோட மறுபடியும் எழும்புகிறதை போல நம்மளை எழுப்புவாங்க. இது என்ன அப்படின்னா, பாவத்திற்கு நம்ம செத்து நீதிக்கு நம்ம பிழைக்கிறோம் அப்படின்னு காட்டுறோம். இந்த ஞானஸ்தான உடன்படிக்கையை நம்ம தேவனோடு ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது தேவனுக்கு என்ன தெரியப்படுத்துறோம்னா, ஆண்டவரே, இனிமே நான் இந்த உலகத்தின் ராஜ்யத்திற்கு உரியவள் அல்ல, நான் உம்முடைய ராஜ்யத்திற்கு உரியவள், தேவனுடைய அந்த பரலோக ராஜ்யத்திற்கு உரியவள். இனிமே இந்த உலகத்தின் சட்டத்திட்டங்கள் எனக்கு ஒத்து வராது. இனி உம்முடைய வேதத்தின் சட்டத்திட்டங்களுக்கு நான் என்னை உட்படுத்தி கொள்ளுகிறேன். இனிமே நான் செய்து கொண்டிருந்த அந்த பழைய பாவ பழக்க வழக்கங்களுக்குள்ள நான் இருக்க மாட்டேன். நான் உம்முடைய வேதத்தின்படி வாழ ஒரு தீர்மானம் எடுக்கிறேன். இப்படி கர்த்தரோட நம்ம சட்டப்பூர்வமாக செய்கிற பரலோக சட்டத்தின்படி செய்கிறதான உடன்படிக்கை தான் ஞானஸ்தானம். அப்போ யாக்கோபின் வாழ்க்கையில இந்த கீலேயாத்தின் அனுபவம் உண்டாகல அப்படின்னா, என்றைக்காக இருந்தாலும் இந்த லாபானுக்கு யாக்கோபு மேல ஒரு கிளைம், ஒரு உரிமை இருந்து கொண்டே இருந்திருக்கும். ஆனா இந்த கீலேயாத்தின் அனுபவத்துக்கு பின்பு லாபானுக்கும் யாக்கோபுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதே போலதான் இந்த ஞானஸ்தான உடன்படிக்கை செய்யாமலேயே நான் இயேசுவை மட்டும் எனக்கு பிடிக்கும், நான் இயேசுவோட கூட தான் இருக்க விரும்புகிறேன்னு நீங்க சொல்லுவீர்களானா, என்றைக்காக இருந்தாலும் இந்த உலகத்திற்கும் இந்த உலகத்தின் அதிபதியாக சாத்தானுக்கும் நம்ம மேல ஒரு கிளைம் இருந்துட்டே இருக்கும். எப்படியும் மறுபடியும் நம்மளை தன்னிடத்தில் இழுத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவன் போராடி கொண்டே இருப்பான். ஆனா சட்டப்பூர்வமா இந்த ஞானஸ்தானம் எடுத்து நம்ம சாத்தானை விட்டு இந்த உலகத்தை விட்டு பிரிந்து தேவனோட உடன்படிக்கை பண்ணிட்டோம் அப்படின்னா, அந்த கிளைம் அதுக்கப்புறம் நமக்கு இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம பயம் இல்லாமல் இந்த ஆவிக்குரிய பயணத்தை தொடர முடியும். அப்போ எப்ரோனுக்கு நீங்கள் போகணுன்னா, பதான் அராமை நீங்கள் விடணும்னா, நீங்கள் நானும் செய்ய வேண்டிய ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன? தேவனோடு நம்ம செய்ய வேண்டிய ஞானஸ்தான உடன்படிக்கை. என்ன சொல்கிறோம்? மீண்டுமா இந்த பழைய வாழ்க்கைக்கு திரும்ப மாட்டேன்னு சொல்லி சட்டப்பூர்வமாய் கர்த்தரோடு கூட ஒப்புரவாகிறது, சேர்ந்து கொள்வது. இப்போ பாருங்க, நம்மள நிறைய பேர் ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறோம். இன்றைக்கு அந்த ஞானஸ்தான உடன்படிக்கையை நம்ம நினைவு கூறணும். ஏன் அப்படின்னா, நிறைய சமயங்களில் நம்ம ஞானஸ்தான உடன்படிக்கை எடுத்ததுக்கு அப்புறம் கூட என்ன பண்ணுறோன்னா, இந்த பதான் அராமின் வாழ்க்கையிலேயே தங்கியிருக்கிறோம். இன்னைக்கு கர்த்தர் நமக்கு சொல்ல விரும்புகிறார், நீங்கள் ஞானஸ்தானம் எடுத்திருப்பீங்க அப்படின்னா நீங்கள் பதான் அராமிற்கு சொந்தமானவர்கள் அல்ல, நீங்கள் லாபானுக்கு சொந்தமானவர்கள் அல்ல, இவ்வுலகத்திற்கு சொந்தமானவர்கள் அல்ல. நீங்கள் கர்த்தரோட அஃபீஷியலாக ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறீங்க. என்னன்னு, இந்த பழைய வாழ்க்கைக்கு நான் திரும்ப மாட்டேன்னு. ஸோ அந்த உடன்படிக்கைக்கு உண்மை உள்ளவர்களாய் காணப்படணும். உத்தமமாக இருக்கிறவர்களுக்கு தான் எப்ரோன் சுதந்திரமாகும். அப்போது நீங்கள் கர்த்தருக்கு அந்த உடன்படிக்கைக்கு உண்மை உள்ளவர்களாக இருக்கும் பொழுது எப்ரோனாகிய பிதாவின் தேசத்தை சுதந்திரிக்க முடியும். ஒருவேளை நீங்கள் அந்த ஞானஸ்நான உடன்படிக்கையை எடுக்காம இயேசு மட்டும் எனக்கு பிடிக்கும் அப்படி சொல்லக்கூடிய நபர்களை இருப்பீங்களா? நீங்கள் ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது சட்டப்பூர்வமாய் இயேசுவோடும் பரலோக ராஜ்யத்தோடும் உடன்படிக்கை செய்து பரலோக ராஜ்யத்தின் பிரஜைகளாக மாறுகிறீங்க. நான் உங்களுக்கு சொன்னனே, மத்தேயு 6ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம், இந்த தேவனுடைய ராஜ்யத்திற்குரியவர்களாக நீங்கள் மாறிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான எல்லா ப்ரொவிஷன்ஸும் உங்களுக்கு உண்டான எல்லா வழி நடத்துதல்களும் தேவைகள் சந்திக்கப்படுகிறதும் அந்த தேவனுடைய ராஜ்யமாகிய பரலோகத்திலிருந்தே உங்களுக்கு உண்டாகும் என்பதை புரிந்து கொள்ளணும். நீங்கள் கர்த்தரோட ஒரு உடன்படிக்கை செய்யும் பொழுது கர்த்தரும் உங்களோட ஒரு உடன்படிக்கை செய்கிறார். இனி உன்னை நான் பார்த்து கொள்ளுவேன், நான் உன்னை கைப்பிடிக்கிறேன், உன்னை பராமரிப்பேன் அப்படின்னு சொல்லி பாருங்க. அந்த இடத்துக்கு கீலேயாத் மட்டும் பேர் இல்லை, அந்த இடத்துக்கு மிஸ்பானும் பேர். மிஸ்பான் ஏன் பேர் கொடுக்கப்படுகிறது? யாக்கோபு சட்டப்பூர்வமாக சொல்றார், உன் பெண்களை நான் கல்யாணம் பண்ணிட்டேன், உன் பெண்களுக்கு நான் தான் முழு பாதுகாப்பு, அவங்களுக்கு எந்த சேதமும் ஆபத்து வராமல் நான் காத்துக்கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லி கர்த்தரே அதை பார்க்கட்டும், கர்த்தரே அதை கவனிக்கட்டும்னு சொல்லி சாட்சி சொல்றார். அதே போல ஆண்டவரோடு கூட இந்த ஞானஸ்தான உடன்படிக்கை பண்ணிட்டீங்க இல்லையா, இனி உங்களுடைய வாழ்க்கையை நான் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவேன்னு சொல்லி கர்த்தர் அங்கே சாட்சியாக இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். உங்களுக்கு உண்டான எல்லா தேவைகளையும் எல்லா நன்மைகளையும் எல்லா பாதுகாப்பையும் கர்த்தரே உங்களுக்கு கொடுத்து உங்களை வழி நடத்துவார். ஆகையால் ஞானஸ்தானம் எடுக்காத பிள்ளைங்க கர்த்தரோட இந்த உடன்படிக்கை செய்ய முற்படுங்க. எடுத்த பிள்ளைங்க இந்த உடன்படிக்கை நினைவு கூர்ந்து அதற்கு உண்மையாக இருக்க முற்படுங்க. நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜாமை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யாக்கோபுக்கு உண்டான இந்த கீலேயாத்தின் அனுபவம் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையிலே உண்டாகட்டும். நாங்கள் உங்களோட கூட ஏற்படுத்தி கொண்ட அந்த உடன்படிக்கைக்கும் ஏற்படுத்த போகிற அந்த ஞானஸ்தான உடன்படிக்கைக்கும் நாங்கள் உண்மை உள்ளவர்களாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.